ஓசூரில் இருபத்தி ஓராவது வார்டில் கழிவுநீர் கால்வாய் அமைக்கும் பணியை நேரில் சென்று பணிகளை பார்வையிட்ட மாமன்ற உறுப்பினர், பொதுமக்கள் பாராட்டு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட இருபத்தி ஒன்றாவது வார்டு கொத்தூர் பகுதியில் கழிவுநீர் கால்வாய் அமைக்க கோரி நீண்ட நாட்களாக பொதுமக்கள் கோரிக்கை வைத்திருந்தனர். இந்த நிலையில் தனது பகுதி பொதுமக்களின் கோரிக்கையை ஓசூர் மாநகராட்சி கூட்டத்தில் அதிமுக மாமன்ற உறுப்பினர் ஓசூர் மாநகராட்சியின் மாமன்ற கூட்டத்தில் கோரிக்கையாக முன்வைத்திருந்தார். மாமன்ற உறுப்பினர் அவர்களின் கோரிக்கை ஏற்று கழிவுநீர் கால்வாய் அமைப்பதற்காக நிதியை ஒதுக்கீடு செய்தது. இந்த நிலையில் தற்போது கழிவுநீர் கால்வாய் அமைக்கும் பணி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த பணிகளை இருபத்தி ஓராவது வார்டு மாமன்ற உறுப்பினரும் அதிமுக ஓசூர் மேற்கு பகுதி செயலாளருமான சி பி மஞ்சுநாத் அவர்கள் நேரில் பணிகளை பார்வையிட்டு நல்ல தரமான முறையில் பணிகளை செய்ய அறிவுரை வழங்கினார். அப்போது அந்த பகுதியில் குடியிருந்து வரும் பொதுமக்கள் எங்களின் நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றிய மாமன்ற உறுப்பினர் அவர்களை பாராட்டினார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.